கொடுக்குன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுத்தீங்கன்னா போதும். அப்படி ஒன்று கொடுத்துட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு டானிக் கொடுக்குறோம். உதாரணமாக இந்த வாரம் வந்து ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் கொடுத்துட்டோம்னா அதுலேருந்து ஒரு பத்து நாள் கழித்து நீங்கள் ஒரு multi vitamin with amino acid அந்த மாதிரி கொடுத்தா போதும். எல்லாமே தொடர்ச்சியாக கொடுக்குறன்றது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுக்குறதே உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் தரும். அது மாதிரி வந்து ரெட் ஆல்கே ஜெல்னு சொல்லக்கூடிய கடல் பாசிகள், ரெட் ஆல்கே ஜெல்னு சொல்லக்கூடிய கடல் பாசி வந்து பார்த்திங்கன்னா ஜெல் டைப்லேயே இருக்கும். அதில் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இதை வந்து நீங்கள் வந்து வேர் வழியாகவும் ஏக்கருக்கு ஒரு கிலோ அப்படின்ற வகையில் வந்து வேர் வழியாக நீங்கள் வந்து இட முடியும். அது மாதிரி வந்து கால்சியம் நைட்ரேட் ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ அப்படின்ற அளவில் எடுத்து நீங்கள் வந்து வேர் வழியாக இடலாம். அதே மாதிரி வந்து அமோனியம் சல்பேட் ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ இது வந்து கொடுக்குறது வந்து உங்களுக்கு வந்து அந்த நோய்களையும் சிறிதளவு கட்டுப்படுத்தும். அந்த மாதிரி வந்து வரக்கூடிய வெங்காயம் வந்து நல்ல சைஸாகவும் அதிக எடை வரக்கூடியதாகவும் இருக்கும். அதை மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல கலரும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். மேற்சொன்ன இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் ஜிப்ரலிக் ஆசிட் வந்து வெங்காயத்துக்கு வந்து அதிகபட்சம் கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கூட வேறு ஏதாவது ஒரு இது உள்ள மைக்ரோநியூட்ரியனோட கலந்த மாதிரி உள்ள ஜிப்ரலிக் ஆசிட்டை நீங்கள் கலந்து வாங்கி கொடுக்குறது நல்லது. வித் மைக்ரோநியூட்ரியன் கொடுக்கலாம். நீங்கள் தாராளம் மைக்ரோநியூட்ரியன் வந்து நல்ல லிக்விட் ஃபார்மில் உள்ளது வித் ஜிப்ரலிக் ஆசிட் மற்றும் வந்து அமினோ ஆசிட்லாம் சேர்ந்த மாதிரி உள்ளது இருக்குது. அந்த மாதிரி உள்ளது கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் ட்ரைகாண்டனெல்லாம் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அது மாதிரி வந்து ஹோமோ பிராசினோலைடு அப்படின்னு சொல்லக்கூடியது, ஹோமோ பிராசினோலைடு அப்படின்னு சொல்லக்கூடிய டானிக் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு நூறுலேருந்து நூற்றம்பது மில்லி, அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து மில்லி அப்படின்ற விதத்தில் எடுத்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது இன்னும் வெங்காயம் வந்து நல்ல சைஸ் வர்றதுக்கு உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாதிரி வந்து அந்த அதனுடைய எஃபெக்ட் மூலமாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பிஜிஆர் பிளான் க்ரோத் ரெகுலேட்டர்னு சொல்லக்கூடிய இந்த டானிக்குகள் மூலமாக மண்ணில் உள்ள சத்துக்கள் வந்து முழுமையாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பயிர் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நல்ல மகசூலும் கிடைக்கும். அது மாதிரி சந்தை மதிப்பு அதிகமான நல்ல கலர் அந்த மாதிரியான இதுகள்லாம் உருவாகும். அந்த மாதிரி மேற்சொன்ன டானிக்களை வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சொல்லக்கூடிய மருந்துகள் எல்லா கடைகள்லையும் கிடைக்கிறதில்ல, நாங்கள் எங்கேயுமே கேட்டு வாங்க முடியலை, எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கல, இதை எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு நான் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா அதிகபட்சம் ஒரு நாள் இரண்டு நாளில் கிடச்சிருது. தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம அனுப்பிட்டுருக்கோம். எந்த மருந்தாக இருந்தாலுமே எல்லாமே வந்து நம்ம அனுப்பிட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரி தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. கால் பண்ணி எடுத்து ஏதாவது பேசிகிட்டு இருந்தால் அந்த எல்லா நேரங்களையும் பேசி எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலை வந்து எனக்கு இல்லை. ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கனால அந்த மாதிரி பண்ண முடியலை. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு மருந்துகள் அனுப்பி வைக்கிறேன். மற்றபடி வீடியோக்கள் வந்து நிறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட